கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், இதை காலங்காலமாக நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இப்போ நம்ம கேட்க போகிற கதை ரொம்ப புதுசு, கேட்போமா? குரு வழங்கும் தமிழும் பக்தியும். வாருங்கள், தமிழை கொண்டாடுவோம் பக்தியுடன்.
கம்பர் அவர் வீட்டில் இந்த கட்டுத்தறி, இந்த மாடுகள்லாம் வச்சிருக்காரு இல்லையா, அதை கூட்டி பெருக்கி அதை செஞ்சிட்ருக்கிற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணிக்கு இந்த ஏதோ பள்ளிக்கூடம் போய் படித்தது அது இது அதெல்லாம் இல்லையே தவிர, கம்பரை பார்க்கறதுக்காக தினந்தோறும் ஏராளமான புலவர்கள் வருகிறார்கள் அல்லவா. வரும்பொழுது அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசுறத இந்த அம்மா உட்காந்துக்கு அங்கே அழகாக நின்று கேட்டுக்கிட்டு இருக்கோம். வள்ளுவர் சொன்னார், ஐயா, கற்றல் கேட்டலே நன்று, எனைத்தானும் நல்லவை கேட்க. நல்லதை கேட்க கேட்க அவ்வளோ விசேஷம். அந்த பெண்மணி அப்படி இது கேட்டு கேட்டு பார்த்தா தானே என்ன நினைக்கிறாளோ அதை பாட்டாகவே சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவளாக ஆனால். ஒரு நாளைக்கு இந்த பெண்மணி அப்படியே காலையில் ஒரு 5 மணி ஆகலைன்னு வச்சுக்காங்களேன் அப்படின்னு தண்ணியை தெளிச்சிட்டு பெருக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அம்பல சோமாசின்னு ஒரு புலவர் வந்தார். பெரும்புலவர், பெரும்புலவர், ஒன்றும் மறுக்கவே முடியாது. அவர் கைப்படாத கண் படாத நூலே கிடையாது. அவ்வளவு தெரிஞ்சவர் அவர், படித்தவர். அவருக்கு என்ன ஒன்று, எவ்வளவு படிச்சிருக்கோம் நாம, நம்மக்கிட்ட ஒரு பயம் வரமாட்டேங்கிறான். இந்த கம்பனை தேடி போய் ராஜாவே இங்கே வரோம், சடையப்ப வள்ளல் வர்றார், ஊரே கூடிங்க. இந்த கம்பரை அவமானப்படுத்தணும். ஏய், உன்னை விட நான் பெரியவன் நிரூபிக்கணும், என்ன பண்ணலாம்? ஒருவேளை கம்பர்கிட்ட போய் நாம அவமானப்பட்டுட்டா என்ன பண்ணுறது? அதனால அதிகாலையில் போயிடலாம் அப்படின்னு காலையில் ஒரு 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே வந்துட்டார். வந்த உடனே, எங்க கம்பன் இருக்கானா? என்னது கம்பன் இருக்கானாவா? ஏங்க பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாம். சரி சரி விடுங்க, எதுக்கு வந்தீங்க? கம்பனுடன் போட்டி போட வந்திருக்கிறேன் நான். கம்பர் கூட போட்டியா? அட அதை விடுங்க, கம்பர் கூட அப்புறம் நீங்கள் போட்டி போட்டுக்கலாம். முதல்ல நீங்கள் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீ ஊட்டி பெருக்கிறவ கட்டுத்தறி கொட்டுறவ நீ கேட்கிறாயோ? யார் கேட்டால் என்னங்க, பதில் சொல்லுங்களேன். சரி சொல் பார்க்கலாம். வட்ட மதி போலிருக்கும் வன்னி கொடி தாவும் கொட்டுவார் கையில் நின்று கூத்தாடும் சுட்டரித்தால் சிவ சிவ என்னும் அம்பல சோமாசி ஒரு நாள் விட்டேன் இது உரை. வட்டமா இருக்கும், வன்னி கொடி தாவுமா, கொட்டுவார் கையில் நின்றுக்கிட்டு கூத்தாடுமா, சுட்டுடுச்சுன்னாக்க அப்படியே சிவசிவான்னு சொல்லுமா? புரியலையே. ஒரு நாள் உனக்கு நேரம் கொடுக்குறேன், பதில் சொல்லுங்கிற. அதுக்கு இங்கே இப்படி சொடக்கு போடுறது, இங்கே திருப்புறது, இங்கே பார்க்குறது, அங்கே என்ன ஆச்சுன்னா, அம்மா நீயே சொல்லிடு தாயே. ஹ அப்பா சொன்னா, அட என்னங்க இவ்வளோ படிச்சிருக்கீங்க இது தெரியலையா? இதுதான் எருமுட்டை விரட்டின்னு சொல்லுவோமே அது.
வட்ட மதி போல் இருக்கும், நில மாதிரி இருக்கும். இருக்கா நில மாதிரி. வன்னி கொடி தாவும். அந்த விராட்டியை இப்படி உடச்சி அடுப்பில் வச்சா உடனே நெருப்பு பிடிச்சிக்கிட்டு எரியுது. கொட்டுவார் கையில் நின்று கூத்தாடும். அந்த விராட்டி தட்டும் பொழுது இதெல்லாம் பார்த்தவங்க நல்லா அனுபவிச்சிருப்பீங்களே, அதை அழகாக உருண்டையாக உருட்டினாலும் பெருசாக இருக்கும். அதை அப்படி கையில் வச்சு இப்படி உருளும்போது பார்த்தா கொட்டுவார் கையில் நின்று கூத்தாடும். இந்த விரட்டியைத்தான் அழகாக சுட்டு அது சாம்பலான உடனே அதை எடுத்து வெறுனை இட்டுக்க மாட்டாங்க, சிவ சிவான்னு சொல்லி அணிந்து கொள்வார்களாம் அந்த விபூதியை. சுட்டரித்தால் சிவ சிவ என்னும் அம்பல சோமாசி ஒரு நாள் விட்டேன் இது உரை. பார்த்தார் அம்பல சோமாசி, அம்மா நான் வரட்டுமா? அவர் நினைத்தார், நாம் படித்த படிப்புக்கு கம்பனையே மட்டம் தட்டிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் யோஜனை பண்ணி நாம் முன்னாடியே வந்தோம். ஏதோ நாம் படித்த படிப்பு சாமி கட்டி காப்பாற்றிடுச்சு. கம்பன் விட்டு கட்டித்தறி பெண்மணி நம்மை அடக்கி விட்டாளே என்று திரும்பி போய்விட்டார். ஆகவே நல்லதை நாம் படிப்பதை விட நல்லவைகளை கேட்பது மிகவும் சிறந்தது, நம்மை உயர்த்தும். குரு வழங்கும் தமிழும் பக்தியும் நிகழ்ச்சியின் மூலம் நல்லதை கேட்போம், நல்லதை பகிர்வோம்.